உங்க குடும்பத்தினாலேயே நீங்க வீழ்த்தப்படுவீர்கள். உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை கொண்டாடாம இருப்பதற்கு காரணத்தை தெரிஞ்சுக்காம விட்டா மறுபடியும் வாய்ப்புகள் கிடைக்காம போயிடும். இது சரியான சந்தர்ப்பம். உங்க நல்ல மனசுக்கு ஏன் எல்லாம் எதிராக இருக்காங்க? அடுத்தவங்களுக்கு நீங்க தீங்கு செஞ்சீங்களா? தீங்கு செஞ்சவன் கூட கொண்டாடுறாங்க உங்க உறவுகள். ஆனா எந்த தீங்கும் செய்யாமல் இருக்கும் நீங்கள் தினம் தினம் கண்ணீர் வடிச்சு வேதனையா வாழ்க்கையை ஓட்டுறீங்க. ஏண்டா இந்த இரவு விடியதுன்னு நினைக்கிறீங்க? அவ்வளவு மன வருத்தம், அவ்வளவு அழுகை. யாருக்கிட்ட இந்த அழுகையா கொடுத்தாலும் நம்ம வீழ்த்தப்படுறோம். நம்மளுடைய புலம்பல்களை எங்க சொன்னாலும் நம்ம வீழ்த்தப்படுறோம். உண்மையான மனிதர்களே இல்லையா அப்படின்னு நினைச்சு நம்ம முடிவு பண்றோம். இது எல்லாம் உங்களுக்கு 100% பொருந்துது. அப்ப இதுல மீளணுன்றது சாயப்பாவுக்கு அக்கறை இருக்காதா? என்னைக்கு சாயப்பா என்னை காப்பாத்துன்னு சொன்னீங்களோ அன்னைக்கே அவர் இந்த மாதிரியான பதிவுகள் மூலமா உங்களை காப்பாற்றாமலா இருப்பாரு. உங்க காதுக்கு ஒரு விஷயம் போகுதுன்னா அப்ப அவருடைய விருப்பத்தின்படி தானே இங்க நடக்குது. அப்ப எல்லாமே உங்களுக்கானது. ஆனா அதை நீங்க எடுத்துக்காம இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இன்னமும் இந்த மாதிரியான கஷ்டங்களும் துரதிர்ஷ்டங்களும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்ப எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைங்க. கடவுளோட குழந்தையா நீங்க இருக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணுன்றது நீங்களே மற்றவங்களுக்கு உதாரணமாகவும் இருப்பீர்கள்.
omsairam, omsairam, omsairam. AnbeSai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் AnbeSai.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
AnbeSai.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று இரவு கொடுத்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. அதில் அடுத்தவங்களோட அனுபவம் நம்மளோட அனுபவமாக நினைச்சு நம்ம வாழும்போது பல இடத்துல இருந்தும் மோசமான வாழ்க்கையில இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான பதிவு. அதை எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, பார்க்காதவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. இதை படி நாம சொன்னதின்படி ஒரு சாய்ராம் தன்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணாங்க. அது ரொம்ப பியூட்டிஃபுல் வேர்ட்ஸ். வாழ்க்கையை எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம், அப்படிதான் எல்லா மனுஷங்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா எதெல்லாம் கூடாதுன்னு நினைச்சு வாழும்போது நம்ம வாழ்க்கையை மாற்றி போடுவதற்கு உண்டான அத்தனை நல்ல விதமான சாத்திய கூறுகளும் இருக்குது அப்படின்னு நம்ம நேற்று பதிவோட நோக்கம் என்ன அப்படின்னா, எப்படி வாழணும் அப்படின்றத விட எப்படி வாழக்கூடாது அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகே, ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தின் படிதான் நாம வாழணும். நல்லதை மட்டும் பாரு அப்படின்றத தாண்டி கெட்டதையும் பாரு, கெட்டதை தான் இப்போதைக்கு பார்க்கணும். ஏன்னா அது நம்ம வாழ்க்கையில தப்பி தவறி கூட வந்துடக்கூடாது. அந்த கெட்டதை வந்துடுச்சுன்னா இருக்கிற நல்லதும் போயிடும் அப்படின்னு தான் நாம எல்லா பதிவுகளிலும் சொல்லியிருக்கோம். அப்போ அதன்படி நம்ம வாழ்க்கையை வாழும்போது நம்ம பல சந்தர்ப்பங்கள் நல்லவனா வாழ்வதற்கு உண்டான அத்தனை தகுதியையும் அது கொடுக்குது அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் நம்ம வாழ்க்கையை வாழ முடியும். என் வாழ்க்கையில் எப்படி வாழக்கூடாதுன்னு நான் சில மனுஷங்க பாடத்தை படித்தேனோ இன்னைக்கு அதனால தான் நல்ல வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய விதமான கமெண்ட்ஸ் இருந்தது. ஆக மொத்தம் நேற்று கொடுத்த ஆடியோ பல என்னோட வாழ்க்கையில் நான் இதெல்லாம் யூஸ் பண்ணுறேன், அதே போல் பலரும் இதை யூஸ் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் நல்லா இருந்தா மட்டும் பத்தாது, அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களே, அவங்க மனசு தான் கடவுள் இருக்கக்கூடிய மனசு. கடவுள் வாழக்கூடிய மனசு எப்படிப்பட்டதுன்னு நாம நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம். அது புதுசாக ஒன்றும் சொல்ல வேண்டியது இல்லை. திரும்ப திரும்ப அதை பற்றி தான் பேசுகிறோம், கடவுளை பற்றி தான் பேசுகிறோம், கடவுளோட தன்மைகளை பற்றி பேசுகிறோம். கடவுள் நமக்கு உதவுவாரா அப்படின்றத தாண்டி அவர் உதவ ஓடோடி வரணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கோம். அதற்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ பலருடைய அனுபவத்தின் மூலமா அவர் நடத்தக்கூடிய பாடம், அந்த பாடத்தை படிக்கிற விதம், படிச்சு அதுல கத்துக்கிட்டது, அதன்படி செயல்பட்டது, அதன்படி வாழ்வது எவ்வளோ பெரிய அற்புதம் இங்கேயே இருக்குதுன்றதை பாருங்க. எல்லா மனுஷனும் தனக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கிறான். அதாவது மனுஷனா பிறந்த அத்தனை பேரும். ஆனா எங்க தப்பு பண்றான் தெரியுமா? எங்க தப்பு செய்யறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் எதிர்பார்த்து கனவு காண அதை எதையுமே அவன் முழு முயற்சியா இறங்காம தோத்து போயிட்டு தோத்து போயிட்டு அங்கேயும் பாடத்தை கத்துக்காம திரும்ப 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 தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஸோ இதுதான் மனுஷனுடைய மிகப்பெரிய பலகீனம். மனிதனுடைய பலகீனம்ன்றது இதுதான். எதையும் செய்யக்கூடாது. உங்க பலகீனத்தாலேயே நீங்க வீழ்த்தப்படுகிறீங்க. அது தெரியுதா உங்களுக்கு? உங்க பலகீனம் அப்படின்ற ஒரு விஷயத்தால நீங்க வீழ்த்தப்படுகிறீர்கள். அதாவது நீங்களா வீழ்த்துவது 50%, மற்றவர்களால் வீழ்த்தப்படுவது 50%. இந்த புள்ளி விவரத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களால நீங்க வீழ்த்தப்படுவது 50%. அப்பவே அங்க வாழ்க்கை வந்து பாதி சந்தோஷம் பாதி துக்கமா இருக்குது. மற்றவர்களால் நீங்கள் வீழ்த்தப்படுவது மேலும் 50%. வாழ்க்கையே போச்சு. 100% தோல்வி ஏற்படுறதுக்கு காரணம் இது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த விஷயத்தை நீங்க உள்வாங்கிக்கிட்டு அப்ப என்ன செய்யணும்? பலகீனத்தை அழிக்கணும். எது பலகீனமா இருக்கு உங்களுக்கு? ஒவ்வொரு மனுஷனுக்கும் இது வெளியில சொல்லக்கூடாது. ஏன்னா என்னைக்கும் உங்க பலகீனத்தை உங்களையும் கடவுளையும் தாண்டி மூணாவதுன்ற மனுஷனுக்கு தெரியக்கூடாது. அவங்க உங்களுடைய வெல்விஷராக கூட இருக்கலாம், உங்க லைஃப் பார்ட்னராக கூட இருக்கலாம், உங்களுடைய குழந்தைங்களாக கூட இருக்கலாம். ரைட்?
ஆனால் அவங்களுக்கு கூட உங்கள் பலகீனங்கள் தெரியக்கூடாது. ஏன்னா அதனாலேயே நீங்கள் வீழ்த்தப்படுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் குழந்தைய நீங்கள் திருத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் பெண்ணுக்கு வயசு ஒரு 18 19. அப்போ நீங்கள் உங்களோட பலகீனத்தை உங்கள் குழந்தைங்க கிட்ட சொல்லும்போது, அப்போ அந்த குழந்தைங்க 17 18 வயசில் ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கையில் அது லவ்னு ஒன்று இருக்கும். அந்த லவ்வுக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. இப்போ உங்ககிட்ட இருந்து அவங்க தப்பிச்சுக்க அவங்க பலத்தை உங்கள் பலகீனத்தை பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு தெரியாது. வாழ்க்கையில் தோத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்மளுடைய அம்மாவுடைய அப்பாவுடைய பலகீனத்தை நாம் பயன்படுத்தணுமே அப்படின்னு. அது அவங்களுக்கு சாபக்கேடாக போகும். ரைட்? அவங்களுக்கு சாபக்கேடாக போகும். நாம் என்னதான் அவங்கள மன்னிச்சாலும் அவங்க சில விஷயத்தை செஞ்சாங்களே, அதற்கு உண்டான பலனை அவங்க அனுபவிக்கணும். அப்போது உங்களுடைய எமோஷ்னல்ஸை உங்கள் குழந்தைங்க கிட்டேயோ, உங்கள் வெல்விஷர்கிட்டேயோ, உங்கள் லைஃப் பார்ட்னர்ஸ் கிட்டேயோ, இல்லை புதுசாக கல்யாணம் ஆக போகிறோம், என்னை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்டேயோ நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவர்களால் நீங்கள் வீழ்த்தப்படுவது 100க்கு 100. அப்போ ஒரு ஒரு மனுஷனுக்கு பின்னாடியும் சோகம் இருக்குது. அந்த சோகத்துக்கு உரிமையாளராக நம்ம அன்பானவர்கள் யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. இருக்கிறாங்களா இல்லையா? உங்களுக்கு துன்பத்தை கொடுத்தது காட்டுல இருக்கக்கூடிய விலங்கோ, வானத்துல பறக்கிற பறவைகளோ, இல்ல குமுற தெய்வமோ, இல்ல முகம் தெரியாதவர்களோ இல்லை. இந்த 4 பேரும் கொடுக்கல. 4 வகையான உயிரினங்கள் கொடுக்கல. யாரு? பறவை உயிரினம் கொடுக்கல, காட்டு விலங்கினம் கொடுக்கல, முகம் தெரியாத மனிதர்கள் கொடுக்கல. ஸோ யாரு கொடுத்தா? நன்கு பரிச்சயமான நபர்கள். அவர்கள் தான் உங்களுக்கு துன்பத்தை கொடுத்தாங்க. அப்ப துன்பத்தை ஏன் கொடுத்தாங்க? உங்க பலகீனத்தை பயன்படுத்தினாங்க. உங்க பலகீனத்தை பயன்படுத்தி தனக்கு சாதகமாக்கி அவர்கள் உங்களுக்கு துன்பத்தை கொடுத்தாங்க. ஸோ இதுதான் இங்க நடக்குது. இதை தாண்டி எதுவுமே இல்லை. அப்போ நம்ம லைஃப்ல நாம இப்போ அழுகுறோம், எஸ், 100%, அதுல சந்தேகமே இல்லை. அப்போ அழுகைக்கு காரணமா இருக்கிறது யாரு? உறவு. அந்த உறவு நண்பனா இருக்கலாம், லைஃப் பார்ட்னரா இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம், ஏன் சம்டைம்ஸ் பெற்றோர்களா கூட இருக்கலாம். ஏன்? உங்க பலகீனம் தெரிஞ்சதால.
அப்போ உங்க பலகீனத்தை வெளியில சொல்றது உங்களுக்கு ஆறுதல் நினைக்கிறீங்க. அந்த ஆறுதலே உங்களுக்கு வாழ்க்கையில தேற முடியாத அளவுக்கு செஞ்சிடும். நாம குழிய வெட்டி நாமளே படுத்துக்கிட்டு மண் அள்ளி போட்டுக்கிட்டா உயிர் பிழைக்க முடியாது இல்லை. அதே போலதான் பலகீனத்தால் வீழ்த்தப்பட்டவர்கள் அவ்வளவு சீக்கிரம் எழுந்திருப்பது இல்லை. ஏன்னா இவங்க பல பேர்கிட்ட தன்னோட பலகீனத்தை சொன்னதால. அதனால உங்க பலகீனத்தை நீங்க உங்களுக்குள்ள தெரிஞ்சு அதை ரகசியமா வச்சு அந்த பலகீனத்தை அழிக்கணும்னா நாம கேட்கக்கூடிய விஷயங்களை முழுமையா கேட்டு அழிக்க வேண்டிய விஷயங்களை முழுமையா அழிச்சு வளர்க்க வேண்டிய விஷயத்தை முழுமையா வளர்த்துட்டா பிரச்சனை solved. So problem is solve, everything is solve. இப்போ நீங்கள் எடுக்கிற டெசிஷன் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். பல இடத்துல உங்களுக்கு அனுபவம் கை கொடுக்கும். அப்போ உங்களுடைய அனுபவம் மட்டும் இல்லை, அடுத்தவங்களோட அனுபவமும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தேர்ச்சி பெற வைப்பதற்கு உண்டான வழியா இங்கே மாறுது. இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, உங்களை அழிச்சது யார்? நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது இவர் தான் பேர் சொல்ல வேண்டாம், என்ன உறவுன்னு பேர் சொல்ல வேண்டாம். உங்களை அழிச்சது ஒரு நபரா இல்லையா? ஒன்று அழிச்சிருப்பாங்க, இல்லை அழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது உங்களோட வளர்ச்சியை பார்த்து பிடிக்காதவங்க, பொறாமப்படுறவங்க, இல்லை இவங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிட்டா என்னை மதிக்க மாட்டாங்கன்னு நினச்சி அது மூலமா, ரைட், அது மூலமா உங்களுக்கு மன நெருக்கடியை கொடுக்குறவங்க, கஷ்டத்தை கொடுக்குறவங்க ஏதாவது ஒரு நபர் இருக்கிறாரா இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், கணவர் தண்ணி அடிக்கிறார், அது உங்களுக்கு பிடிக்கல. அப்போ அவர் தண்ணி அடிக்கிறாரு, அவர் அடிச்சுதான் ஆகணும்னு அவர் முடிவு பண்றாரு. முடிவு பண்ணவர் என்ன பண்ணணும்? உங்களை அவர் துன்பப்படுத்தாம இருக்கணும். அப்போ அவர் உங்களை துன்பப்படுத்துறாருன்னா அதுவும் உங்களுடைய பலகீனத்தை பயன்படுத்தி தான். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க அவரை விட பவர்ஃபுல் பர்சனா இல்லை அவரை விட ஈக்குவலாக இருந்தா அவர் பயப்படுவார். அப்ப நீங்க பலகீனமான பெண்மணியா மாறினதால அவர் தன்னை பலசாலியா நினைச்சுக்கிட்டு அப்போ கடும் மன நெருக்கடியை உங்களுக்கு கொடுக்குறார். அடிக்கலை, உதைக்கல, எதுவும் செய்யலை. ஆனால் அதை விட தாண்டின மன ரீதியான சித்திரவதையை கொடுக்குறாரு. அப்போ உங்கள் கை இறங்கிடுச்சு, அவர் கை ஓங்கிடுச்சு. இப்போ அவருடைய கை ஓங்குமோ இறங்குமோ அது தேவையில்லை. ஆனால் நமது கை மேலே போயிடுச்சு, நமது கை ஓங்கிடுச்சுன்னா அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். ஆனால் பலகீனத்தை அழிக்காம பலத்தை பெருக்காம எதையுமே செய்ய முடியாதுன்ற உண்மையையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுவும் முக்கியம், அதுவும் முக்கியம். ஒரு நேரத்தில் அழிக்கணும், ஒரு நேரத்தில் வளர்க்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம சரியாக செய்யணும். அதுக்கு தான் கடவுள் நமக்கு பல இடத்துலையும் பல வழிகளை நமக்கு கொடுத்துருக்காரு. அதை நாம சரியா புரிஞ்சிக்காம நம்மளோட வாழ்க்கையில எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழணும்னு தெரியாமலே நாம பல விஷயத்த இங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாத பழக்க வழக்கத்துக்கு ஆளாகியிருக்கோம். அப்ப பாவங்கள் ஒரு சைடு பெருகுது, புண்ணியங்களே இல்லை, தர்மன்றது வாழ்க்கையில கடைபிடிக்கவே இல்லை. இதை எல்லாம் செய்யும் போதும் உங்க பலகீனம் இன்னும் 200 மடங்கு 300 மடங்கு அதிகரிக்கும். அப்போ ஒரு ஸ்டேஜில் பலகீனம் அதிகரிக்குது, ஒரு ஸ்டேஜில் பலம் சுத்தமாக குறையுது. கடைசியில் உடம்புல சத்து இருக்குதா இல்லையான்னு ஒரு இல்லாத அளவுக்கு நம்ம வந்துட்டு இருக்கோம். சில பேர் பார்த்தீங்கன்னா சிரிக்க கூட மாட்டாங்க, சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எல்லாமே பலகீனமானவர்கள். 24 மணி நேரமும் இவங்களோட தாட்ஸ் எப்படி இருக்கும்னா, தன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு அதற்கு உண்டான மனுஷங்களை பார்த்து காரணத்தை சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இதுல 90% மக்கள் கோயிலுக்கு போறாங்கல்ல, கோயிலுக்கு போறக்கூடிய மக்கள் தன்னுடைய புலம்பலுக்காக போறாங்க. அப்போ இன்டைரக்டா பலகீனமானவர்களாவே இருக்காங்க மன ரீதியா. அப்போ இவங்க சில விஷயத்தை மட்டும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கோயிலுக்கு போனாங்கன்னா செம்ம ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். கோயிலுக்கு போகும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் யாருக்கு கிடைக்குதோ அவங்க மனசுல சிந்தனைகள் குறையுதுன்னு அர்த்தம். கோயிலுக்கு போகும்போது யாரெல்லாம் வந்து அழுது எனக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி உட்கார்றாங்களோ அவங்களுக்கு பலகீனமான மனிதர்களா இருக்காங்க.
அப்போ பலமான மனிதர்கள் கோயிலுக்கு போக வேண்டாமான்னு கேட்கக்கூடாது. பலமான மனிதர்கள் கோயிலுக்கு போகிறதுக்கும் பலகீனமான மனிதர்கள் கோயிலுக்கு போகிறதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை தான் இங்கே நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் கோயிலுக்கு போகிறவங்க இல்லை, முக்காவாசி பேர் பலகீனமானவர்களாகவே இருக்கிறாங்க, நம்பிக்கை குறைந்தவர்களாக இருக்காங்க, வாழ்க்கையில உற்சாகம் இழந்தவர்களாக இருக்கிறாங்க. இதுதான் பேசிக்கலி, இதுதான். நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க. உங்களை தாண்டி பிறர் கோயிலுக்கு போகும்போது அவங்க கிட்ட கேளுங்க, கோயிலுக்கு போறீங்க ஏதாவது பிரார்த்தனையான்னா அவங்க உங்ககிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசுகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அவங்க பலகீனமானவங்கன்றத அவங்க பேச்சை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரே வழிதான், மனசு அதில் இருக்கக்கூடிய பலம் இது இருந்துடுச்சுன்னா உங்களை யாராலையும் அழிக்கவே முடியாது. அந்த பலத்தோட நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா இன்னமும் உங்களோட வாழ்க்கையில பல மடங்கு வெற்றிகள் குவியும், பாராட்டு மழைகளும் குவியும். உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருக்கலாம். பொண்ணோட கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை சரியில்லை இப்படி ஆயிட்டாங்களேன்னு நீங்கள் மாமியாராக இருந்து யோசிக்கலாம். அத்தனை பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஏன் உங்கள் கணவர் வந்து இப்படி இருக்கிறாரு இப்படி இருக்கிறாருன்னு நீங்கள் கனமாக யோசிக்கிறீங்க. இப்போ நான் சொல்கிறேனே, கணவரை மாற்றுவதற்கு நீங்கள் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டால் போதும், வேற எதுவுமே செய்ய வேண்டாம். சிந்திக்கிறத நிறுத்தணும், முடியுமா? அப்போ சிந்திக்கிறத நிறுத்திட்டா அந்த இடத்துக்கு வேற என்ன பண்ணணும்? நல்லதை சிந்திக்கணும், நல்லதை சிந்திக்கணும். இந்த விஷயத்துக்கு வரவே கூடாது. இந்த சப்ஜெக்டுக்கு நம்ம தலை வச்சு கூட படுக்கக்கூடாது. அப்படி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்களை யாராலையும் அசைச்சு பார்க்கவே முடியாது. அசைச்சு பார்க்கணும்னு நினைச்சு முயற்சி பண்றவன் கூட புறமுதுக காட்டி ஓடி போயிடுவா. சொல்லுவாங்கல்ல, புறமுதுக காட்டி ஓடிட்டான், அவ்வளோ தோல்வி பயம் அப்படின்னு. அந்த மாதிரி இங்கே நாம் செய்யலாம். அந்த மாதிரியான அத்தனை விஷயங்களையும் மன ரீதியாக இருக்கக்கூடிய பலகீனத்தை அழிப்பதன் மூலமாக நம்ம செய்யலாம். அதே போல் பலரோட அனுபவம் எனது பாடமாக மாறும் அப்படின்னு நம்புறவங்களும் பல மனுஷங்களோட லைஃப் ஸ்டைலை பாருங்க. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா இதே சம்மந்தப்பட்ட யாராவது ஒன்று ரெண்டு மனுஷங்க உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வருவாங்க. அவங்க வாழக்கூடிய வாழ்க்கை பாருங்க. அப்போது அவங்க செய்யக்கூடிய தவறுகளை நாம் இப்பயும் தொடர்ந்து செய்கிறோம் அப்படின்னா அப்போ அவங்கள மாதிரி தான் நாம் மாறுவோம்.
அப்போது அந்த போர்ஷனை விட்டு வேற ஒரு போர்ஷனுக்கு நம்ம போகணும்னு நினைக்கணும். நம்ம குடியிருக்கிற பக்கம் ஒரு மாதிரியான மோசமான சூழ்நிலை இருந்துச்சுன்னா நம்ம இருக்க மாட்டோம். சொந்த வீடாக இருந்தாலும் சரி, ஒன்று அந்த வீடை விற்றுடுவோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு யாருக்கோ ஒரு மனுஷனுக்கு வாடகைக்கு கொடுத்துட்டு அவன் தலையில் கட்டிட்டு நம்ம போயிடுவோம். ஏன்னா அந்த இடம் வந்து வாழ்வதற்கு தகுதி இல்லாத இடமா இருக்கு. அப்போ அந்த இடத்துல வாழ்வதற்கு அதுக்குன்னு சில குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க. ஒரு 100 பேர் தந்திரம் பண்ணி புகழ்ச்சி இதை, அதாவது அடுத்தவனோட வாழ்க்கையை கெடுத்து அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் அங்கே போய் இருந்தால் செட் ஆகாது. அப்போ அங்கே இருக்கிறவன் இருந்தால் தான் அந்த இடத்துக்கு அவன் செட் ஆவான். அது போல தான் இங்கே. அப்போ நாம் பல விஷயத்தை எப்படி யூஸ் பண்ணிக்கணும்னா, நிறைய எதிர்மறை எண்ணங்களை உள்ள வருது, அதை தடுக்க முயற்சி செய்யணும், அதை அழிக்க முயற்சி செய்யணும். அப்போ அதற்கு ஈக்குவலண்ட்டாக என்ன பண்ணணும்? நேர்மறை எண்ணங்கள் அதை மனசுக்குள்ள கொண்டு வரணும். மனசு இயல்பான நிலையில அமைச்சுக்கணும். பல நல்ல விஷயங்களை நம்ம மனசுக்குள்ள சேகரிக்கும் போது நம்ம பார்க்கக்கூடிய பார்வைகள் அத்தனையுமே வாழ்க்கைக்கு அர்த்தமானதா நிறைஞ்சதா இருக்கும். என் மனசு ரொம்ப நிறைஞ்சிடுச்சு அப்படின்னு நம்ம பல இடத்துல சொல்லி கேட்டு இருக்கோம். நிறைஞ்ச மனசுல நம்பிக்கை இருக்கும். மனசு நிறையலைன்னா அங்க அவநம்பிக்கை அதிகமா இருக்கும். இதை எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்க பார்க்க உங்க வாழ்க்கையில பல நல்ல திருப்பங்களும் உங்களுக்கு காண்பிக்கப்படும். ஆனா எதிர்மறை எண்ணங்களை வச்சு நீங்க யோசிச்சீங்கன்னா வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு என்னைக்கு முடிவு பண்ணீங்களோ அந்த நாள்ல இருந்து அது முடிஞ்சிடுச்சு அப்படின்ற ஒரு வாழ்க்கையை தான் அந்த எண்ணங்கள் தான் பலப்படுத்தும். அப்ப இது எல்லாமே முடிக்கணும். மே மாதம் 7ஆம் தேதி என்ன நடக்கும் அப்படின்னு நாம் சொல்லியிருக்கோம். இது எல்லாமே இந்த மே மாதம் 7ஆம் தேதிக்கு நாமளுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயங்களுக்கான ஒரு முன்னோட்டம் தான். இப்போது I think போன ஃப்ரைடேன்னு நினைக்கிறேன், போன ஃப்ரைடேவோ சாட்டர்டேவோ ஒரு சாய்ராமுடைய இது மே 7 தான் நான் என் வாழ்க்கையில் இந்த மாற்றம் வரும்னு நினச்சேன். ஆனால் 3வது நாளே எனக்கு மாற்றம் வந்துடுச்சுன்னு. அப்போ மே 7 தான் இல்லை, மே 7க்குள்ளேயே பல பேருக்கு ஜாக்பாட் அடிக்க போகுதுன்றது உண்மை. அதனால் இந்த டைட்டில் இப்படி இருக்குது, ரொம்ப நெகட்டிவாக இருக்குது, பாசிட்டிவாக கொடுங்க. இங்கே பாருங்கள், என்ன டைட்டில் என்ன வைக்கணுன்றது கடவுளுக்கு தான் தெரியும்.
ஆனால் நாம் எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதால தான் இவ்வளோ பிரச்சனைகள். நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு எனக்கு நான் தயாராக இருக்கேன். ஸோ நான் மட்டும் தயாராக இருந்தால் போதுமா? நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே இப்போ பாஸ் பண்ணி ஆகணும். ஒருத்தவங்க பாஸ் பண்ண வேலைக்காகாது. 100 பேர் இருக்கிறோன்னா 100 பேருமே பாஸ் ஆகணும். ஆனால் முன்ன இருந்ததை விட இப்போ அன்பே சாய் வந்து வெற்றி நடை போடுது. நல்ல சேஞ்சஸ் நிறைய பேரோட வாழ்க்கையில் நடந்து இருக்குதுன்றது மட்டும் உண்மை. அப்போது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலமாகவே நாம் வீழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். உண்மையா இல்லையா? என் பையன் இப்படி பேசிட்டான், என் மக இப்படி பேசிட்டா, என் புருஷன் இப்படி பேசிட்டாரு, என் மனைவி இப்படி பேசிட்டாரு, என் நண்பன் இப்படி பேசிட்டான். ஏன்னா உங்க பலகீனத்தை சரியா பயன்படுத்தி உங்க தாக்க வேண்டிய நேரத்தில் உங்களை தாக்குகிறார்கள். அப்ப தாக்குவதற்கு சம்மதம் என்றால் நீங்க தொடர்ந்து செய்யுங்க. இல்லை, இந்த தாக்குதலை என்னால முறியடிக்க முடியாது, அதை தாங்கிக்க முடியாது அப்படின்னு நினைச்சா உங்க பலகீனத்தை இன்று முதல் சொல்லாமல் இருங்கள். அப்போ பலகீனத்தை அழிப்பது பலத்தை வச்சு. ஆனா என்ன பலகீனன்னு தெரியாம பலத்தை வச்சு நம்ம அழிக்க முடியாது. உங்க பலகீனம் எதுவோ அதனாலேயே நீங்கள் வீழ்த்தப்படுவீர்கள். உங்க குடும்பத்துக்கு எதிரான மனிதராக நீங்க இப்போ மாறுவீங்க. ஏன் எல்லாத்தையும் தாண்டி உங்களை ஓரம் தள்ளியும் வச்சிடுவாங்க. ஸோ எல்லாத்துக்கும் காரணம் உங்க பலகீனம்தான். அதனால் அடுத்தவங்க அனுபவமும் உங்களுடைய அனுபவமாக நினச்சி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அனுபவத்தையும் நீங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணி உங்கள் பலகீனத்தை அழித்து உங்கள் பலத்தை பெருக்குங்க. வாழ்க்கையில் எல்லாம் கூடும் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைராம்.
omsairam, omsairam, omsairam. AnbeSai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.